வணக்கத்திற்குரிய சொந்தங்களே தஞ்சை பெருநிலத்தில் சோழ நிலத்தில் நாங்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டு கிடந்த போது மாமனிதன் காமராஜர் எங்களுக்காக மருத்துவக் கல்லூரி கட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறு ஏக்கர் நிலம் தேடுகிறார் அந்த இடத்திலே வணக்கத்திற்குரிய சொந்தங்களே யாரும் இடம் தரவில்லை ஆனால் எங்கள் தஞ்சை மண்ணின் மகத்தான மண் மகன் ஐயா பரிசுத்த நாடார் ஐநூறு ஏக்கர் நிலத்தை தானமாக தந்தார் இது தமிழர் வரலாறு திராவிடனுக்கு ஏதாவது வரலாறு இருக்கு என்ன வரலாறு இருக்கு வளர்த்த மகளை திருமணம் செய்து கொண்டதை தவிர ஈரேவ ஈவேரா இந்த மண்ணுக்கு புகழ் எங்கள் தமிழ் சமூகத்தின் மக்களுடைய வரலாறு மறைக்கேற்கப்பட்டு இப்படி இந்த திருமுருகன் கேள்வி கேட்டுக்கணும் திருமுருகன் காந்திங்கிற அந்த ஈரவங்களை ஆனா என்ன பேசிக்கிட்டு இருக்கான் சீமானை வீழ்த்தணும் போலி தமிழ் பேசிய தமிழ் சமூகத்தின் மக்களே நீங்கள் நம்பாதீர்கள் உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெளிந்த ஈவேராவின் பேன் நான் சொல்றேன் என் தாத்தா தாத்தாவினுடைய வாரிசான சந்திரகுமாரை வீழ்த்துடைய மக்கள் தமிழ்தாயின் என் இருக்கிற வெட்டி பெற செய்யுங்கள் வரலாறு வாய்ப்பு கொடுத்துருக்கு நீ ஏமாந்து இந்த வெங்காயம் திருமண காந்தி மூத்த முடிக்கு தெருவில் நின்று சீமானவில் வெளுத்து

மேற்கு மலையில ஆண்டு ஆண்டாண்டு காலமாக அருந்ததிய சமூக மக்கள் நாங்கள் வாழ்கிறோம் எங்களுக்கு பட்டா தருறா இந்த பைத்தியக்கார ஸ்டாலின் அரசு பட்டா தராதது கூட பாவம் இல்லா எங்களை காலி பண்ண சொல்றாட்டா நாங்கள் காலமாக ஆண்ட இடத்தை அருந்ததிய சமூக மக்கள் மக்கள் வாழ்ந்த எங்கள் இடத்தை காலி பண்ண சொல்றான் எனக்காக வந்த தலைவன் அண்ணன் சீமான் மட்டும் தான் அவன் தான் எனக்காக வந்தான் வேற எவன் வந்தான் இந்த சந்திரகுமார் வந்தானா வரல ஏன் ஏன் வரல நான் ஈரோடு மேற்கு தொகுதியில வாழ்றேன் என் ஓட்டு அவனுக்கு தேவையில்ல ஆனா தமிழ் தேசியத்தின் மகன் சீதா லட்சுமியின் என் என்னுயிர் தலைவன் சீமான் அருந்ததிய மக்கள் தெலுங்கு சமூக மக்கள் மலமல்லுகிற எங்களுக்காக நிற்கிற தலைவனடா அவனுக்கு ஓட்டு போடாம எவனுக்கா டே திருமுருகா உனக்கு எச்சரிக்கை விடுற உன் பங்காளிதான் நான் தஞ்சை கரிகால நீயும் தெலுங்க நானும் தெலுங்க வாழ் எடுப்போம் போர் செய்வோம் சீமானின் தம்பியால என்னை வீழ்த்திட்டு தமிழ் தாயின் மகன் என் மொழியின் தாய்மொழியாக இருக்கிற தமிழின் மகன் சீமானை நெருங்க பார்ப்போம் திராவிட போடுகிற கருணாநிதியின் மகன் போடுகிற எச்சை சோருக்கு பிச்சை வேலை பார்க்கிற நாய் நீ வெள்ளு தூட்டுவோம் வெளுத்து தமிழ் சீதாலட்சுமி வெல்லனும் சீதாலட்சுமி வென்றால் தான் தமிழ்நாடு வளம் பெறும் உனக்காக ஈரோடு கிழக்கு பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசுவதற்கான வரலாற்று வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது எங்கள் அக்கா அவர்களுக்கு வாக்கு அவரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும் சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புறச்சித்தி பரவட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் புலி கொடி இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி